நமக. வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோல நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ உள்ளது. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு இந்த பெயர்ச்சியின் பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது என்ற செய்திகளை பற்றி இங்க கொஞ்சம் பார்ப்போம். இந்த இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல பெயருகிற பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது பொதுவாக Thanusu ராசியிலிருந்து மகரத்திற்குள் பிரவேசிக்கிறார். தனது சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய Makaram என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு இந்த சனி பகவான் நுழைகிறார் அல்லது அந்த இடத்திற்கு மாறுகிறார். அப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்கள் நிகழப்போகிறது என்று பார்க்கிற போது முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு உங்களுடைய பத்துக்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த சனி கிரகம். தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. அப்ப அந்த தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்திலே வந்து அமர்கின்ற காரணத்தால் நிச்சயமாக உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள், கூடவே நல்ல முன்னேற்றங்கள் இவை கிடைப்பதற்கு அனுகூலங்கள் அதிகமாக தென்படுகிறது. எப்பொழுதுமே நல்லா உழைச்சோம், ப்ராப்பரா உழைச்சோம், கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த லாபம் வந்துதானே தீரணும். அந்த அடிப்படையில இந்த வருடத்தை பொறுத்தளவு, இந்த வருடம் என்பதை விட இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவு இந்த காலகட்டத்தில் நிகழ உள்ள இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், பலாபலனும் இல்லாமல், எதிர்பார்க்காமல் பாடுபடுங்கள். இந்த படுகின்ற கஷ்டங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு விருத்தி உண்டு. இப்படிப்பட்ட பொறுப்பாக உழைக்கின்ற உங்களுக்கு நிச்சயமாக அந்த பொறுப்புக்கு தகுந்த உயர்வுகள் உண்டு. இவைகளையெல்லாம் நிச்சயமாக இந்த சனி கிரகம் உங்களுக்கு அருளி செய்து காத்திருக்கின்றார். நிச்சயமாக உங்களுடைய வாய்ப்புகளிலே முக்கியமாக கருதப்படுவது தொழில். அதே போல அவர் இங்கிருந்து கொண்டு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அல்லது கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்றது உண்டு. ஆனா சனி கிரகத்தின் பார்வைக்கு அப்படி அல்ல. சனி பகவான் இருந்த இடத்தையும் கொஞ்சம் ஒரு ஆட்டு ஆட்டுவாரு. ஆனால் இருந்த இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்தை கொஞ்சம் சரித்து விடுவார், சருகச் செய்வார். அந்த அடிப்படையில் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் நீங்க இந்த வருகின்ற இரண்டரை ஆண்டுகளில் இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நிம்மதியை தூங்க முடியாது. அவ்வளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டு ரொம்ப ஜாஸ்தியா உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல உங்களுடைய ஃபீல்டை வச்சுக்க போறீங்க. அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல இந்த சனி கிரகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நீண்ட தூரத்து பயணங்கள் வரும். ராத்திரி பயணம் பண்ண வேண்டிய அவசியம் நிறைய ஏற்படும்.
அதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வான்வெளி பயணம், இப்பெல்லாம் ரொம்ப நாள் இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பயணங்களை குறைச்சிக்கிட்டோம். ஆனா அடுத்த ரெண்டரை வருஷத்துல இந்த மேசத்துல பிறந்தவங்க அத்தனை பேருமே நிறைய பயணங்கள் பண்ண போறீங்க. பத்தாம் இடத்துல சனி இருந்து கொண்டு உங்களுடைய மூன்றாம் இடத்தை, அதாவது மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தது போலவே உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடம் என்பது உடல் அலைச்சல், மன உளைச்சல்னு சொல்லுவாங்க. அது மட்டுமில்ல, வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகளை பற்றி சொல்லுகிற இடம். ஆக அந்த இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ள கொஞ்சம் செலவினங்கள் வருவது, வீட்டை மாத்தி கட்டுறது, வீட்டை இடிச்சிட்டு கட்டுறது, கலர் அடிக்கிறது, சாயம் பூசுறது, இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்களை செய்து கொடுப்பார். கூடவே தாயின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதுபோலவே அவர் பத்தாம் பார்வையாக துலாத்தை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். மனைவியின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க கட்டாயமா டாக்டரை பார்க்கணும், கட்டாயமா அவர் சொல்றபடி மருந்து மாத்திரையை குடிக்கணும், மறந்து போகக்கூடாது, இப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். மொத்தத்துல என்னதான் சொல்ல வர்றீங்க சார், இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய போகுதுன்னு கேட்டா, உணர்வு பூர்வமாக முன்னேற்றங்கள் உண்டு, தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சுத்தி பத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சி பலன்கள்ல ஈஸியா நீங்க சமாளிச்சுட்டு வரலாம்.